ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்த ரொம்ப பெரிய முக்கியமான முடிவு எது? வேலையை விட்டதா, காதலிச்சவங்களை கல்யாணம் பண்ணதா, இல்லை சொந்தமாக தொழில் தொடங்கினதா? இதெல்லாம் பெரிய முடிவுகள் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உண்மையை சொல்லட்டுமா, நம்ம வாழ்க்கையோட போக்கையே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த முடிவு இது எதுவுமே இல்லைங்க. அப்போ எதுதான் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இப்போ இந்த நிமிஷம் உங்க மைண்டுக்குள்ள நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அந்த சின்ன சின்ன வார்த்தைகள், அந்த ஓட்டம், அதுதான் உங்க வாழ்க்கையோட மாஸ்டர் ரிமோட் கண்ட்ரோல். நம்ப முடியலையா? வாங்க, அடுத்த சில நிமிஷங்கள் இந்த ரிமோட் கண்ட்ரோலை எப்படி சரியா பயன்படுத்துறதுங்கிறத கத்துக்கலாம். இந்த சில நிமிஷங்கள் உங்க வாழ்க்கையோட பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் தருணமா இருக்கும்னு நான் உறுதியா சொல்றேன். உங்க மனசுல இருக்கிற ஒரு சுவிட்சை தட்டி விட்டா போதும், உங்க வாழ்க்கையே வேற லெவலுக்கு மாறிடும். ரெடியா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Sinthikka Sila Nimidam சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு வீடியோவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்மள பல பேருக்கு ஒரு ஸ்டக்கான ஃபீலிங் இருக்கும். ஒரே மாதிரி வாழ்க்கை, ஒரே மாதிரி பிரச்சனை, ஒரே மாதிரியான கஷ்டம். காலையில எழுந்ததும் இன்னைக்கு என்ன பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கோ அப்படின்னு தான் மனசு யோசிக்கும். சரியா? நான் ஏன் இப்படியே இருக்கேன்? என் கூட படிச்சவன்லாம் எங்கேயோ போயிட்டான், எனக்கு மட்டும் ஏன் நேரம் சரியில்லை? என் முதலாளி என்ன புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, என் வீட்டில் என்ன மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த லிஸ்ட் ரொம்ப பெருசா போயிட்டே இருக்கும். இதுல என்ன தப்புன்னு நினைக்கிறீங்க? இந்த யோசனைகளே தப்பு தான். நம்ம பிரச்சனை வெளியில இல்லைங்க, உங்க மைண்டுக்குள்ளதான் இருக்கு. நம்ம மனசு ஒரு காந்த மாதிரி. நீங்க நெகட்டிவான தாட்ஸோட இருந்தீங்க அப்படின்னா அது அந்த மாதிரியான ஆட்களையும் சூழ்நிலைகளையும் தான் உங்க பக்கம் இழுக்கும். எனக்கு எப்பயுமே கஷ்டம்தான் வரும்னு நீங்க ஆழமா நம்புனா பிரபஞ்சம் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. நீங்க ஒரு புதுசா ஒரு ரெட் கலர் கார் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த காரை வாங்குற வரைக்கும் நீங்க ரோட்ல அந்த மாடல் காரை பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆனா வாங்கினதுக்கு அப்புறம் எங்க பார்த்தாலும் கண்ணுல அந்த ரெட் கலர் கார் தான் தெரியும். எப்படி திடீர்னு அந்த காரோட உற்பத்தி அதிகமாயிடுச்சா? இல்லைங்க, உங்க கவனம் தான் மாறிடுச்சு. இதுதான் உங்க வாழ்க்கையிலையுமே நடக்குது. நீங்க பிரச்சனை மேல கவனத்தை வச்சா உங்களுக்கு பிரச்சனை மட்டும்தான் தெரியும். ஆனா உங்க கவனத்தை வாய்ப்பு மேல வச்சா அங்கதான் மொத்த ஆட்டமே மாறும். நம்ம பெரியவங்க ஒன்னும் சும்மா சொல்லலைங்க, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு. இது ஏதோ புத்தகத்துல படிக்கிற மேற்கோள் இல்ல, இதுதான் வாழ்க்கையோட யூசர் மேனுவல். உங்க மனசை ஒரு தோட்டம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க தான் அந்த தோட்டத்துக்கு தோட்டக்காரர். இந்த தோட்டத்துல நீங்க அழகான பூச்செடியையும் நடலாம், இல்லைன்னா விசச்செடிகளையும் வளர்க்கலாம். அது உங்களோட விருப்பம். பூச்செடிகள் தான் உங்க நேர்மறையான எண்ணங்கள், விசச்செடிகள் தான் உங்க எதிர்மறையான எண்ணங்கள். நீங்க என்னால முடியும், நான் ஜெயிப்பேன், இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறது எல்லாம் பூச்செடிக்கு தண்ணி ஊத்துற மாதிரி. ஆனா என்னால முடியாது, என் ராசி சரியில்லை, எல்லாம் என் தலை விதின்னு நினைக்கிறது அந்த விசச்செடிக்கு உரம் போடுற மாதிரி. பல பேர் ஆசைப்பட்டு பூச்செடியை நடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களையும் அறியாம டெய்லி விசச்செடிக்கு தான் தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க. அப்புறம் ஏன் என் வாழ்க்கையில பூவே பூக்கள்னு வருத்தப்படவும் செய்யறாங்க. எப்படி பூக்கும்? நீங்க எதை வளர்க்குறீங்களோ அதுதான் வளரும். சரி, இப்போ இந்த தோட்டத்தை எப்படி அழகா மாத்துறதுன்னு பார்க்கலாமா? மூணே மூணு சிம்பிள் அண்ட் பவர்ஃபுல்லான ஸ்டெப்ஸ் தான் இருக்கு. ஸ்டெப் 1, சொல்லின் சக்தி. முதல் விஷயம் உங்க வார்த்தைகள். நீங்க உங்களுக்குள்ளேயும் மத்தவங்க கிட்டையும் என்ன பேசுறீங்கன்னு எப்பயாவது கவனிச்சிருக்கீங்களா? ஒரு சின்ன தோல்வி வந்தா உடனே மனசுக்குள்ள என்ன சொல்லுவோம்? ச்சே, நான் ஒரு முட்டாள், எனக்கு இது கூட பண்ண தெரியலையே. இந்த வார்த்தைகள் எல்லாம் காத்தோட போயிடும்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, ஒவ்வொரு வார்த்தையும் உங்க ஆள் மனசுல ஒரு விதை மாதிரி தான் போய் விழும். தொடர்ந்து நீங்க உங்க முட்டாள்னு சொன்னா உங்க மனசு அதை நம்ப ஆரம்பிச்சிடும். அப்புறம் நீங்க உண்மையாவே அப்படி நடந்துக்க ஆரம்பிச்சிருவீங்க. நம்ம எல்லாருக்குமே தாமஸ் ஆல்வா எடிசன் பத்தி தெரியும்ல, பல்பை கண்டுபிடிச்சவங்க. அவங்க சின்ன பையனா இருக்கும்போது ஸ்கூல்ல இருந்து அவங்க அம்மாவுக்கு ஒரு லெட்டர் கொடுத்து அனுப்புறாங்க. அதுல உங்க பையன் ஒரு மூல வளர்ச்சி இல்லாத முட்டாள், அவனுக்கு பாடம் சொல்லி கொடுக்க எங்களால முடியாதுன்னு எழுதிருந்துச்சு. ஆனா அவங்களோட அம்மா எடிசன் கிட்ட என்ன படிச்சு காட்டினாங்க தெரியுமா? இந்த ஸ்கூல்ல சொல்லி கொடுக்கறதை விட உங்க மகன் மிகவும் புத்திசாலி, அதனால அவனை வீட்டிலேயே வச்சு நீங்க பாடம் சொல்லி கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தை, முட்டாள் என்ற வார்த்தையை மிக புத்திசாலி என்று மாற்றிய அந்த ஒரு வார்த்தை தான் எடிசனோட வாழ்க்கையவே மாத்துச்சு. இதுதான் வார்த்தைகளோட சக்தி. இன்னையிலிருந்து ஒரு சின்ன பயிற்சி உங்களுக்கு. உங்களை நீங்களே தாழ்த்தி பேசுறதை நிறுத்துங்க. என்னால முடியாதுன்னு சொல்றதுக்கு பதிலா இதை நான் எப்படி செய்யறதுன்னு கத்துக்கிறேன்னு சொல்லி பாருங்க. எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்றதுக்கு பதிலா இது எனக்கு ஒரு சவாலா இருக்குன்னு சொல்லி பாருங்க. வார்த்தைகள் மாறும்போது உங்களோட மனநிலை மாறும், உங்களோட செயல்களும் மாறும். ஸ்டெப் 2, கவனத்தை மாற்றுங்கள். ரெண்டாவது விஷயம் உங்களோட கவனம். ரெட் கலர் கார் உதாரணம் ஞாபகம் இருக்கா? அதேதான். நம்மள பல பேர் இல்லாத விஷயத்தை பத்தியே யோசிச்சுட்டு இருப்போம். என்கிட்ட பணம் இல்லை, எனக்கு நல்ல வேலை இல்லை, எனக்கு யாரும் ஆதரவும் இல்லை அப்படின்னு. இன்னையிலிருந்து உங்க கவனத்தை இருக்கிற விஷயங்கள் மேல திருப்புங்க. இதுக்கு பேர் தான் நன்றி உணர்வு. காலையில எழுந்ததும் போனை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடி உங்க வாழ்க்கையில நீங்க நன்றியோட இருக்கிற ஒரு 3 விஷயத்த மனசார நினைச்சு பாருங்க. அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கணும்னு அவசியமே இல்லை. இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன், அதுக்கு நன்றி. நான் சுவாசிக்க சுத்தமான காற்று கிடைக்குது, அதுக்கு நன்றி. என்ன நேசிக்கிற ஒரு நண்பனாவது என் கூட இருக்கான், அதுக்கு நன்றி. சும்மா செஞ்சு பாருங்களேன். டெய்லி இதை செய்யும் போது உங்க மூளையில இருக்கிற நெகட்டிவ் பேட்டர்ன் உடையும். நீங்க என்கிட்ட என்ன இல்லைன்னு யோசிக்கிறதுக்கு பதிலா என்கிட்ட எவ்வளவு இருக்குன்னு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. உங்க கவனம் மாறும்போது உங்க உணர்வுகள் மாறும், உங்க சக்தியும் மாறும். ஒரு ரோஜா செடியில முள்ளும் இருக்கும், பூவும் இருக்கும். நம்மள பல பேர் முள்ளு குத்திடுமேனு பயந்து செடி பக்கமே போக மாட்டோம். சில பேர் மட்டும் அந்த முள்ளுக்கு நடுவுல இருக்கிற பூவோட அழக ரசிப்பாங்க. வாழ்க்கையும் அந்த ரோஜா செடி மாதிரி தான். பிரச்சனைகள் என்ற முட்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனா அதை தாண்டி ஆசீர்வாதங்கள் என்கிற பூக்களும் இருக்கு. நீங்க எதை பார்க்க போறீங்க அப்படிங்கிறது உங்களோட முடிவு தான். ஸ்டெப் 3, செயலில் இறங்குங்கள். மூணாவது மற்றும் மிக மிக முக்கியமான படி செயல், ஆக்ஷன். சும்மா பாசிட்டிவா நினைச்சிட்டு நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசிட்டு உட்கார்ந்திருந்தா பத்தாது, அதை செயல்ல காட்டணும். ஒரு பெரிய மலையை பார்த்து பயப்படக்கூடாது. அதுல முதல் அடியை எடுத்து வச்சா போதும், உச்சி வரைக்கும் போறதுக்கான வழி தானா தெரியும். நாம தள்ளி போடுற ஒவ்வொரு சின்ன வேலையும் நம்ம தன்னம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டே வரும். இதை கூட நம்மளால செய்ய முடியலைன்னு ஒரு குற்ற உணர்ச்சி உருவாகும். இது ஒரு நச்சு வட்டம். இந்த வட்டத்தை எப்படி உடைக்கிறது? ஏதாவது ஒரு வேலையை செய்ய உங்களுக்கு சோம்பேறித்தனமா இருக்கா? அத ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் செய்யுங்க, போதும். பெட்டை மடிக்கிறதுக்கு சோம்பேறித்தனமா இருக்கா? ஒரு நிமிஷம், ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் செஞ்சு பாருங்க. உடற்பயிற்சி செய்ய முடியலையா? ஒரு நிமிஷம் ஒரே ஒரு புஷ்அப் எடுங்க, போதும். புக்ஸ் ரீட் பண்ண முடியலையா? ஒரு நிமிஷம் ஒரே ஒரு பேஜ் மட்டும் படிங்க, அது போதும். இப்படி செய்யும் போது என்ன ஆகும் தெரியுமா? உங்க மூளை ஹே இது அவ்வளோ கஷ்டம் இல்லையேன்னு உணரும். அந்த முதல் அடியை நீங்க எடுத்து வச்சிட்டீங்கன்னா அடுத்த அடி தானா விழும். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், ஆனால் முயலாமை என்றுமே வெல்லாது. செயலில் இறங்குறவன் தான் ஜெயிக்க முடியும். ஆக உங்க வாழ்க்கையை மாற்றுவதற்கு நீங்க வெளியில எதையுமே தேட வேண்டாம். உங்களுக்கு உள்ளதான் அந்த மகா சக்தி இருக்கு. அந்த மாஸ்டர் ரிமோட் கண்ட்ரோல் உங்க கையில தான் இருக்கு. நான் பேசுனது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். ஆனா சும்மா கேட்டதோட நிறுத்திடாதீங்க. இன்னைக்கு இந்த வீடியோ முடிஞ்ச உடனே நான் சொன்னதுல ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை முயற்சி பண்ணி பாருங்க. ஒரு நல்ல வார்த்தை உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. இல்லைனா நீங்க தள்ளி போட்ட ஒரு சின்ன வேலையை ஒரு நிமிஷம் செஞ்சு முடிங்க. விதைத்தவன் உறங்கலாம், ஆனால் விதைகள் ஒருபோதும் உறங்காது. இன்னைக்கு நீங்க விதைக்கிற இந்த சின்ன நல்ல எண்ணம் நாளைக்கு உங்க வாழ்க்கையை ஒரு பெரிய ஆலமரமா மாத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாவே ஒரு சின்ன தாக்கத்தை கொடுத்திருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க மாதிரி ஒரு நண்பர் வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க செய்யற இந்த சின்ன உதவி அவங்க வாழ்க்கையவே மாத்தலாம். இது போல நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற பல விஷயங்களை பத்தி நாம தொடர்ந்து பேச போறோம். அதை நீங்க தவறாம பாக்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் வரை உங்க எண்ணங்களை கவனமா கையாளுங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கை. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.